சன் டிவில ஒளி பாயிட்டு வந்துட்டு இருக்கிற ரொம்ப பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் சிங்கப்பெண்ணை சீரியல் இந்த சீரியல் விட்டு இப்போ நடிகை ஜீவிதா அவர்கள் விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத முதல் முறையா இப்ப தெளிவா சொல்லியிருக்காங்க சன் டிவில பிரைம் டைம்ல இப்ப சூப்பரா போயிட்டு இருக்கிற சீரியல் தான் சிங்க பெண்ணை இந்த சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வெற்றிகரமா போயிட்டு இருக்கு சிங்கப்பெண்ணை சீரியல்ல மெயின் ஹீரோயினான ஆனந்தி கேரக்டருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கும் அதே மாதிரி தான் ரஜினா காயத்ரி சல்மா இவங்க மூணு பேருக்கும் முக்கியமான கேரக்டர் அதுல ஒன் ஆஃப் ஹீரோயினா ரஜினா கேரக்டர்ல நடிகை ஜீவிதா நடிச்சிட்டு வந்தாங்க ஆனா நடிச்சுட்டு நடிகை ஜீவிதா அவர்கள் சீரியலை விட்டு விலகி இருக்கிறது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கிருக்கு இதனால சிங்கப்பெண்ணை ரசிகர்கள் இப்போ சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க அவங்க ஏன் விலகினாங்க எதுக்கு விளக்குனாங்க அப்படின்னு ரசிகர்கள் சோசியல் மீடியால தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க

முடியல தொடர்ந்து நடிக்க முடியல அப்படின்ற மாதிரியும் மத்தபடி எனக்கும் சீரியல்ல உள்ளவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்னு வர செய்தி எல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க மேலும் இனிமேல் ரஜினாவா விஜய் கல்யாணி தான் நடிக்க போறாங்க அவங்களுக்கும் நம்ம சிங்க பெண்ணை சீரியலுக்கும் உங்களோட சப்போர்ட்ட தொடர்ந்து கொடுங்கன்னு சொல்லிருக்காங்க புது சீரியலுக்கான அப்டேட் கூடிய சீக்கிரம் வர போறதாகவும் அது மட்டும் இல்லாம அந்த புது சீரியல்ல உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீ நீங்க நடிகை ஜீவிதா சொல்லி இருக்கிற இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடு சிக்ஸ்டி சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க